சிம்பிளாக ஈஸியாக நாலு வகையான snacks பண்ண போகிறோம். எல்லாமே இருபது நிமிஷத்துக்குள்ளே பண்ணிடலாம். முதல்ல பேபிகார்ன் பக்கோடா, அதுக்கப்புறமா ராகி முறுக்கு. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் மந்த் வரைக்குமே கெட்டு போகாது. இதுக்கப்புறமா ஷெல் ஷேப்பில் ஒரு snacks பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. அதே சமயம் இது டீக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறமா லேயன் நமக் பரா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், அதுவும் பார்க்க.
நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ராகி உருளைக்கிழங்கு முறுக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உடையாமல் அப்படியே பர்ஃபெக்டாக எப்படி தேன்குழல் முறுக்கு மாதிரியே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சங்கராந்தி, பொங்கல், தீபாவளி எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு, வேக வச்ச உருளைக்கிழங்கு மிக்சியில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஃபைனாக அரைச்சிக்கணும். இதில் கட்டியெல்லாம் எதுவும் வரக்கூடாது, இப்படி தான் இருக்கணும். இப்போது ரெண்டு கப் ராகி மாவு எடுத்துக்கலாம். இதை வந்து கட்டி இல்லாமல் சலிச்சு எடுத்துக்கணும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அரிசி மாவெல்லாம் நம்ம எதுவுமே போட மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராகி முறுக்கு உடையாது. ஏன் அப்படின்னா உருளைக்கிழங்குல அந்த க்ளூட்டன் இருக்கும், அதாவது பைண்டிங் பண்ணுற அந்த கெப்பாசிட்டி வந்து உருளைக்கிழங்குக்கு இருக்குது. இப்போ கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன். இதுவுமே வந்து பார்த்திக்க பார்த்திங்க அப்படின்னா அந்த ஷேப்பை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுக்கும். இதில் எள்ளு போட்டுக்கலாம், ஓமம், மிளகு காரத்துக்கு. அதுக்கப்புறம் பெருங்காயம், மிளகு பிடிக்கலன்னா மிளகாய் தூள் கூட போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா பட்டர் ஒரு சின்ன க்யூப் போட்டிருக்கேன். இது வந்து சால்டட் பட்டர் தான், நீங்கள் அன்சால்டட் பட்டர் கூட போட்டுக்கலாம். இந்த ஒரு க்யூப் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அளவு. இப்போ இதில் உருளைக்கிழங்கு, அந்த அரைச்சி வச்ச உருளைக்கிழங்கு போட்டுரும். முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உடனே தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா அளவு தெரியாது. ஸோ அதனால் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு வார்ம் வாட்டர் ஊற்றிட்டு, அதாவது கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிட்டு பர்ஃபெக்டான சாஃப்டான மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ஹாட் வாட்டர் ஊற்றிடாதீங்க. ஸோ இப்படி தான் இருக்கணும். இம்மீடியட்டாக நாம் முறுக்கு வந்து பிழிய ஆரம்பிச்சிடணும். ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த முறுக்கோட கலர் மாற ஆரம்பிக்கும். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக பண்ணும். இப்போது முறுக்கு குழல் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆயில் போட்டு க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா முறுக்கு மாவு வச்சுட்டு நீங்கள் டைரெக்டாகவும் பிழியலாம், இல்லை அப்படின்னா ஒரு பிளேட் மேலே ஷேப் பண்ணிட்டும் பிழியலாம். இது மாதிரி சின்ன சின்ன பிளேட்ஸ் இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் பட்டர் ஷீட் போட்டுடலாம். இல்லை அப்படின்னா ஒரு பெரிய பிளேட்டில் ஒரு நாலஞ்சு முறுக்கு பிழிஞ்சு வச்சிடலாம். ட்ரெடிஷ்னலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா காட்டன் கிளாத்தை வந்து விரித்து போட்டு அதில் முறுக்கு பிழிஞ்சிட்டு எடுத்து போடுவாங்க.
இல்லை அப்படின்னா நம்ம கரண்டி இருக்கும், அதில் பிழிஞ்சு வச்சுட்டு கூட பண்ணலாம். இந்த ஷேப்பு தான் அவசியம் இல்லை. நீங்கள் இதுலேயே ரிப்பன் பக்கோடா வரும், முள்ளு முறுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வரும், மினி முறுக்கு கூட வரும். ஸோ நமக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இதை டைரெக்டாக ஆயிலில் போடணும். ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூடான ஆயிலாக இருக்கணும். சன்ஃப்ளவர் ஆயில், கடலெண்ணெய் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். போட்டோன்னே எலும்பி வந்துருச்சு அப்படின்னா பர்ஃபெக்டான சூடான இருக்குன்னு அர்த்தம். இப்போது இந்த முறுக்கை போட்டுடலாம். ஸோ போட்டுட்டு நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் எந்த காரணத்தை கொண்டு லோ ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஸோ மீடியமில் கூட வச்சுக்கலாம். நல்ல சூடான எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியம் டு ஹை கூட நீங்கள் வைக்கலாம். ஸோ இந்த ஆயில் சத்தம் அடங்கணுன்னு நீங்கள் எடுத்துருங்க. ஸோ ஆயில் சத்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க அந்த பச்சை மாவு வேகும்போது தான் அந்த ஆயில் வந்து பபுள்ஸ் நிறைய வரும். அந்த சத்தம் அடங்கிடுச்சுனாவே பர்ஃபெக்டாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ராகி மாவு அப்படிங்கிறது க்ளூட்டன் ஃப்ரீ. நமக்கு அந்த எலாஸ்டிக் மாதிரி எல்லாம் வராது. அதனால நம்ம பைண்டிங்காக ஒரு சிலதை ஆட் பண்ணணும். ஸோ அதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் வந்து இதில் உளுந்து போடலாம். அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா அந்த க்ளூட்டனை டெவலப் பண்ணும். ஸோ உளுந்து மாவு பிடிக்காதவங்களுக்கு நீங்கள் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சு அரைக்கும்போது ஒரு நல்ல க்ளூட்டன் டெவலப் ஆகும். இன்னொரு விஷயம், உருளைக்கிழங்கு மாவு உருளைக்கிழங்கு போடுறதுனால நல்லா மொறுமொறுன்னு வரும். நம்ம உளுந்து எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி மொறுமொறுன்னு வரும். அந்த ஷேப்பையும் நல்லா பிடிச்சி வச்சு வரும். இப்போ பாருங்கள், நைன்ட்டி நைன் பர்சன்ட் வந்து அந்த ஆயில் சத்தம்லாம் அடங்கிட்டுருக்கு. ஸோ நம்ம எடுத்துடலாம். இதில் ஃப்ளேவர் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பூண்டு, பச்சை மிளகாய், வர மிளகாய், வெங்காயம் கூட நீங்கள் அரைச்சி போட்டுக்கலாம்.
இந்த ராகி முறுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு இல்லாமலும் பண்ணலாம். அப்படின்னா கடலை மாவு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா உளுந்து மாவு கூட இந்த ராகி மாவோட போட்டு பண்ணலாம். உருளைக்கிழங்கு ஆட் பண்ணுறதுனால மொறுமொறுப்பு தன்மையும் இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது. இது வந்து ஆயிலும் அப்சர்வ் பண்ணாது. ஸோ அப்படிங்கும்போது நம்ம ஒரு டூ வீக்ஸ் வச்சுருக்கும் போது கெட்டு போகாது. டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்க அப்படின்னா இருக்கிற ஆயிலையும் அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ நார்மல் அரிசி மாவெல்லாம் பிடிக்காதவங்க நம்ம இந்த ராகியில் பண்ணலாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெண்டாவது, நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச மக்காச்சோளத்தை வச்சு சிம்பிளான ஒரு ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். அதுவுமே பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம்.
நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியான பேபிகார்ன் ஃப்ரை. இது நம்ம தோட்டத்திலேருந்து எடுத்து டைரெக்டாக அப்படியே பண்ண போகிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே இல்லாமல் ஆர்கானிக்காக நம்ம பண்ண போகிறோம். இதான் வந்து பார்த்திங்கன்னா பேபிகார்ன் ஃபீல்டு. இதில் நிறைய மக்காச்சோளம் இருக்குது. இது வந்து ஆர்கானிக் நாட்டு மக்காச்சோளம் தான் இது. இது நம்ம தோட்டத்தில் இருக்கிற மக்காச்சோளம். இது வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும்போது நம்ம எடுக்கிறோம். இதுதான் பேபிகார்ன்.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சாப்பிட்லாம். இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேபிகார்ன் கொண்டு வராங்க. ஸோ அந்த நூல் நூலாக இருக்கிறத எடுத்துகிட்டு நம்ம டைரெக்டாக கிரேவியோ எல்லாமே பண்ணலாம். கிரேவி, அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணலாம், புலாவ் பண்ணலாம், ஃப்ரைட் ரைஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு நமக்கு மனசுக்கு நிம்மதியாகவும் இருக்கும். ஸோ இது வந்து நான் முதல்ல எடுத்துகிட்டு வாஷ் பண்ண போகிறேன். இது எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இது. இது வந்து நாட்டு சோளக்கருது தான். நீங்கள் வந்து கடையில் கிடைக்கிறது கொஞ்சம் நாட்டு சோளக்கருதாக இருக்காது. ஸோ இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது சின்ன சின்ன ஸ்ட்ரைப்ஸாக கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் குட்டி குட்டியாக கூட கட் பண்ணி நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு யூனிக்கான மெத்தட். இதே மெத்தடில் நான் க்ரியேட்டிவ் வேர்ல்டில் வீடியோ போட்டிருக்கேன், ஹெல்த்தியானது கூட. இந்த பேபிகார்னில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன், ஃபைபர் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது டெஃபினட்டாக நீங்கள் அதை சாப்பிட்லாம். நான்வெஜ்ஜுக்கு ஆல்டர்னேட்டிவாக இருக்கும்னு சொல்லலாம் இந்த பேபிகார்ன். இப்போ ஒரு பவுலில் போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணதை எந்த அளவுக்கு நீங்கள் தின்னாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தின்னாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஓமம் போடுறேன். நீங்கள் ஜீரகம் இல்லை அப்படின்னா ஃபெனல் கூட போட்டுக்கலாம், அதாவது சோம்பு கூட போட்டுக்கலாம். இது ஜீரகத்தூள், மிளகுத்தூள். மிளகுத்தூள் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் தயிர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடுறேன். நீங்கள் வந்து தயிர் உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு அரை லெமன் போட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதை பாயில் பண்ணணும்னுலாம் அவசியம் இல்லை, நம்ம டைரெக்டாக அப்படியே ஃப்ரை பண்ணுவோம். இப்போது கடலை மாவு அரை கப், அரிசி மாவு கால் கப் போடுறோம். இது எல்லாமே எப்படி அப்படின்னா அந்த கிறிஸ்பினஸ்க்காக தான் நம்ம போடுறோம். நீங்கள் அரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் கூட ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் கலர் எல்லாம் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நல்லா பெரட்டிடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப உங்களுக்கு அதிகமான தண்ணி பஜ்ஜி மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம எப்படி வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணுறோம் அதே மாதிரி தான் இந்த பேபிகார்ன் நம்மளோட கண்ணோட ஹெல்த்துக்கும் ஐசைட்டுக்கும் அதுக்கப்புறம் நமக்கு இம்யூனை பூஸ்ட் பண்ணுறதுக்கும் அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது கூட இந்த மக்காச்சோளம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்காது. நாட்டு மக்காச்சோளமாக இருந்தாலும் சாஃப்டாக தான் இருக்கும். இதை வந்து மேரினேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நம்ம அப்படியே தான் ஃப்ரை பண்ண போகிறோம். நீங்கள் ரொம்ப நேரம் வச்சுருக்க வேணாம். கடலை மாவு பிடிக்கலாம், மைதா நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நல்லா சூடான எண்ணெயில் போட்டுட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இதோடு சேர்த்து நீங்கள் நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ண வெங்காயமோ இல்லை தின்னாக ஸ்லைஸ் பண்ண உருளைக்கிழங்கோ பீட்ரூட் எது வேணாலும் நீங்கள் கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பட் நீங்கள் ப்ளைனாக பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த பேபிகார்னோட அந்த டேஸ்ட் அப்படியே வரும்.
ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் வந்து பண்ணுவாங்க, அதே மாதிரி தான் இதுவும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா சூடான எண்ணெயில் போட்டுட்டு மீடியம் டு ஹை தான் நீங்கள் வச்சு ஃப்ரை பண்ணணும். லோ ஃப்ளேமில் பண்ணிங்கன்னா ஆயில் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை கடைசியாக நீங்கள் போடலாம், அது வந்து ஆப்ஷனல் தான். இது ஓரளவுக்கு அந்த ஆயில் சத்து அடங்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஆகும் ஃப்ரை ஆகிறதுக்கு. இதுக்கு வந்து சன்ஃப்ளவர் ஆயில் நல்லாயிருக்கும், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மக்காச்சோளம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா அந்த மக்காச்சோளத்தினோட கர்னல்ஸ் எடுத்துகிட்டு, அதாவது அதனோட விதைகள் எடுத்துகிட்டு சாஃப்டாக தான் இருக்கும், அதையுமே இதே மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மக்காச்சோளத்தை நல்லா வந்து அரைச்சிட்டு நம்ம வடை மாதிரி பண்ணலாம், அதுவுமே நல்லாயிருக்கும், பக்கோடாவும் நல்லாயிருக்கும். ஸோ கடலை மாவுக்கும் நல்ல ஒரு ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னா மக்காச்சோள மாவு சொல்லலாம், நல்லாயிருக்கும். இதில் ரொட்டி கூட பண்ணுவாங்க. அது இல்லை அது இல்லாமல் கொங்கு நாடு கிராமத்தில் தோசை பண்ணுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை எடுத்துகிட்டு நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டோம் அப்படின்னா ஆயில் எல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயில் அப்சர்வே பண்ணாது. இன்கேஸ் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நெஞ்சம் ஆயில் இருந்தனாலும் நம்ம டிஷ்யூ பேப்பரில் போட்டோம் அப்படின்னா அது போயிடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டாவது நான் ஃப்ரை பண்ணுறேன். இந்த மக்காச்சோளம் வாங் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை வந்து உரிச்சிட்டு நம்ம நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ இல்லை ஜிப்லாக் பவுச்லேயோ போட்டிங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. ஃப்ரீசரில் வச்சுக்கலாம், வேணுங்கிறப்ப நம்ம எடுத்து ஃப்ரை பண்ணலாம்.
இதே மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் வந்து பன்னீர்லேருந்து ஆரம்பித்து கேப்சிகம், வெங்காயம், காலிஃப்ளவர் இதுலேயுமே பண்ணலாம். பேபிகார்ன் அப்படிங்கிறது இது நாட்டு பேபிகார்ன், அதாவது நாட்டு மக்காசோளக்கருது. அதனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இன்கேஸ் உங்களுக்கு ஃப்ரை பண்ண பிடிக்கலன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஏர் ஃப்ரையர், அவன் எல்லாத்துலேயுமே நீங்கள் பண்ணலாம். இதுக்கப்புறமா ஷெல் ஷேப்பில் ஒரு snacks தான் பார்க்க போகிறோம். அதுவும் பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம்.
நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சிம்பிளான ஒரு snacks தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். பத்து நிமிஷத்தில் நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். இது சங்கராந்தி, பொங்கல், தீபாவளி எல்லா பண்டிகைக்குமே இது செஞ்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தால் கொடுக்கலாம். இதுக்கு மைதா ஒரு கப் எடுத்துக்கலாம், கால் கப் ரவை எடுத்துக்கலாம், கொஞ்சம் பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் உப்பு, பெப்பர் பவுடர் இல்லைன்னா மிளகாய் தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஓமம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நல்லா கையில் வந்து க்ரஷ் பண்ணி போடுங்க, அப்போ தான் ஃப்ளேவர் வந்து வெளியாகும். இப்போ முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை மைதா பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கோதுமை போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ இதில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெய் இல்லைன்னா நெய் போடணும். அப்போ தான் அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வெந்து போன மாதிரி வரும், அந்த பச்சை வாசனை இல்லாமல். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கையில் வந்து மிக்ஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் அந்த சூடான எண்ணெய் எல்லா இடத்துலையுமே படும். இதுக்கப்புறமா தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஒரே அடியாக எல்லாம் ஊற்றிட்டீங்க அப்படின்னா மாவு வந்து ரொம்ப இலகிடும். அப்புறம் திரும்ப திரும்ப மாவு போடுற மாதிரி இருக்கும். இது வந்து மாவு எப்படி இருக்கணும் அப்படின்னா செமி சாஃப்ட் டோன்னு சொல்லுவோம். அதாவது ரொம்ப சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. டைட்டாக இருந்தால் ஷேப் வராது. லூஸாக இருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷேப் வந்து அப்படியே மாறும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா மூடி ஒரு இருபது நிமிஷம் வச்சிடலாம். பாருங்கள், இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் இதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு தடவை பிசைஞ்சுக்குங்க. நான் இருபது நிமிஷம் அப்படிங்கிறது மேக்ஸிமம் டைம். பத்து நிமிஷம் கூட உங்களுக்கு போதும். ஏன்னா அந்த ரவை கொஞ்சம் ஊறணும் அந்த மாவோடு சேர்ந்து. இப்போது மாவெல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறமா இதில் சின்ன சின்ன பால்ஸாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த ஷேப் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் தேவையான அளவு பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ரொம்ப பெருசாக வேணும் அப்படிங்கும்போது பெருசாக பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு கத்தியில் கட் பண்ணிவிட்டு பண்ணிங்க அப்படின்னா ஒரே அளவாக வரும். ஸோ அப்போ வந்து நம்ம சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். ஸோ இதுலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டும் செய்யலாம். ஸ்வீட் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதே மாதிரி பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நம்ம வெல்லம் ஒரு கப், தண்ணி வந்து கால் கப் ஊற்றிட்டு ஒரு சாஃப்ட் பால் மாதிரி வந்ததுக்கப்புறமா இந்த ஃப்ரை பண்ணதெல்லாம் போட்டு எடுத்தோம்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸ்பைஸியாக இருக்கும்போது நான் ஓமம் எல்லாம் போடுறேன், மிளகுத்தூள். ஆனால் நீங்கள் வந்து ஸ்வீட் பண்ணும்போது ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணணும். மாவு, கொஞ்சம் ஆயில், அதுக்கப்புறமா பேக்கிங் சோடா மட்டும் போட்டால் போதும், கொஞ்சம் மட்டும் உப்பு. இதில் வந்து மிளகுத்தூளில் நீங்கள் கட் பண்ணிடணும். நான் ஸ்வீட் அப்படிங்கிற பட்சத்தில் சொல்கிறேன். அதே சமயம் நம்ம வெல்லத்தில் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சுகரில் கூட பண்ணலாம். நான் சொன்ன மெத்தட்லேயே பண்ணி பாருங்கள். இது மாதிரி ஓவல் ஷேப் மாதிரி கொண்டு வாங்க. இதெல்லாமே ரொம்ப ஈஸி தான். இது செய்கிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும் உங்களுக்கு. ஷேப் பண்ணி உருண்டை பண்ணி இது மாதிரி ஓவல் ஷேப்பில் கொண்டு வர கோன் ஷேப் மாதிரி இருக்கும். இதெல்லாம் ரெடி பண்ணி பண்ணி வச்சதுக்கப்புறமா ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். புது புதுசாக ஒரு சீப்பு வாங்கிக்கோங்க. ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நல்லா சீப்பு வாங்கிட்டு கழுவணும் புதுசாக வாங்கினாலுமே. அதுக்கப்புறம் அதை ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் இது மாதிரி ஷேப் பண்ணிக்கலாம்.
ஸோ பாருங்கள், அப்படியே நம்ம வந்து ஒரு சங்கு மாதிரி இருக்குது, குட்டி குட்டியாக அழகாக இருக்கும் நமக்கு பார்க்குறக்கு. குழந்தைகளுக்கு வந்து இப்படி செய்யும்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சங்கராந்தி, பொங்கல், தீபாவளிக்கு நம்ம ஒரே விதமாக நம்ம சாப்பிட்றதுக்கு இது மாதிரி நீங்கள் செஞ்சு ரெடி பண்ணி பாருங்கள். ஸோ இதே மாதிரி கையில் வச்சுட்டு கூட நம்ம அப்படி அப்படி அப்படியே வேகமாக பண்ணிடலாம். உங்களுக்கு ப்ராக்டிஸ் வரும்போது அது ஈஸியாகிடும். ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் ரெண்டு மூணு தடவை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு காட்டியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் மாவு தூவிடுங்க, அப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அதுக்கப்புறம் நல்லா சூடான எண்ணெயில் போடுங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நான் வந்து டபுள் ஃப்ரை மெத்தட் யூஸ் பண்ணியிருக்கேன். முதல்ல முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு அதை ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டு திரும்ப செகண்ட் பேட்சை போட்டுட்டு நான் பண்ண போகிறேன். அப்படி தான். ஸோ நீங்களும் அப்படி பண்ணி பாருங்கள். அப்படி பண்ணும்போது ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பினஸ் இருக்கும். அதே சமயம் சூடு, எண்ணெயோட சூடு ரொம்ப முக்கியம். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் காயாததுக்கு முன்னாடி போட்டிங்க அப்படின்னா சொத சொதன்னு ஆகிடும், அப்போவுமே நல்லா இருக்காது. எண்ணெய் போடும்போது நல்லா சூடாக இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேம் பண்ணிக்கலாம். ஏன் நம்ம லோ மீடியம் ஃப்ளேம் பண்ணுறோம் அப்படின்னா, ஹை ஹீட்டில் வச்சு போட்டிங்க அப்படின்னா நல்லா ஒரு மாதிரி ப்ரௌன் ஆகிடும், உள்ளே வேகாது. அதனால தான் இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்துடலாம். ஸோ இதை எடுத்து முடிச்சுட்டு நான் செகண்டும் பேட்சு போட போகிறேன். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்குன்ட்டு. ஸோ செகண்ட் பேட்ச் போட்டுட்டு அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு கலர் வேணும்னா ஃபஸ்ட்டு பீட்ரூட் யூஸ் பண்ணலாம், டொமேட்டோ யூஸ் பண்ணலாம், பாலக்கீரை யூஸ் பண்ணலாம். ஈவன் நீங்கள் பர்பிள் கேபேஜ் கூட யூஸ் பண்ணலாம். பட் அது கொஞ்சம் பாயில் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அந்த முட்டை கோஸோட வாசனை வரும். ஸோ அது வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதே மாதிரி இந்த பேஸ் தான் எல்லாத்துக்குமே நம்ம snacks செய்கிறதுக்கு. இதில் நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் ஷேப் பண்ணிக்கலாம். ஸோ இது யூஸ்வலாக நம்மளோட எந்த ஒரு ஷாப்லேயுமே கிடைக்காதது. இப்போ பாருங்கள், நம்ம செகண்ட் பேட்சும் உள்ளே போட்டுட்டோம். போட்டுட்டு திரும்ப நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் அந்த ஆயிலோட சத்தம்லாம் அடங்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். அந்த ஆயில் சத்தம் ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா அது வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்குன்னு அர்த்தம், இன்னும் முழுசாக ஃப்ரை ஆகலைன்னு அர்த்தம். அந்த பபுள்ஸ் எல்லாம் வரதை நின்னதுக்கப்புறமா ஓரளவுக்கு நிற்கணும். அதே சமயம் ரொம்ப முறுக்குக்கு மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. இப்போ நம்ம கருவேப்பிலை போடணும், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ரொம்ப ஃப்ளேவரை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். இதே மெத்தடில் நான் கவ்வுலுன்னு ஒரு recipe போட்டிருக்கேன், நீங்கள் அதையும் போய் செக் பண்ணிக்கலாம்.
ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரிசி மாவு, மைதா, ராகி, கோதுமை எதில் வேணாலும் பண்ணலாம். எல்லாமே பர்ஃபெக்டாக வரும். கோதுமையில் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட வந்து நம்ம ரவை ஆட் பண்ணிக்கணும் அந்த மொறுமொறுப்பு தன்மைக்கு. அரிசி அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு கப் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா முக்கால் கப் அரிசி மாவு போட்டுட்டு நல்லா கிளறிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு திக்கான மாவு மாதிரி வரும். அதுக்கப்புறம் இதே மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்வீட்டும் பண்ணலாம், நீங்கள் வந்து காரம் பண்ணலாம், உங்களோட இஷ்டம்தான். இதே மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா கவலுன்னு ஒரு recipe நான் போட்டிருக்கேன். அது ஆந்திரா ஸ்பெஷல், அதையுமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா நிறைய லேயர்ஸ் உள்ள நமக் பரா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவுமே வந்து ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது.
நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான லச்சா நமக் பரா இல்லைன்னா லேயர் நமக் பரான்னு சொல்லலாம். மல்டி லேயர்ஸோடு இருக்கும், நிறைய லேயர்ஸ் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது பிகினர்ஸ் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் பர்ஃபெக்டான ரெண்டு வாரத்துக்கு உண்டான ஸ்நாக்ஸை நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரே ஒரு கப் மைதாவில். இதுக்கு ஒரு கப் மைதா எடுத்துக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், மிளகும் அதுக்கப்புறம் ஓமம் போட்டுக்கலாம். மிளகு பிடிக்காதவங்க நீங்கள் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு ஓமம் பிடிக்கலன்னா ஜீரகம் போட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ நீங்கள் கையில் மிக்ஸ் பண்ணுறனாலும் பண்ணலாம், ஏன்னா எண்ணெய் சூடாக இருக்கும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா செமி சாஃப்ட் டோ மாதிரி கொண்டு வரணும். மாவு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு டைட்டாக இருக்கணும். அதே சமயம் ரொம்பவும் டைட்டாக இருக்கக்கூடாது. அதான் வந்து செமி சாஃப்ட் டோ. சாஃப்டாகவும் இருக்கணும், கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். இதை மூடி பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அது கொஞ்சம் மாவு வந்து ரெஸ்ட்டில் இருக்கணும். இப்போது ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இல்லைன்னா நெய் போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா போட்டு மிக்ஸ் பண்ணி இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் அந்த லேயர்ஸ் வந்து விரியறதுக்கு வந்து காரணமாக இருக்கும். இப்போது பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா அதை வந்து ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து முன்னாடி இருந்த விட மாவு சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு வந்து நமக்கு உருண்டையாக உருட்டிட்டு கொஞ்சம் மாவு தூவிட்டு நல்லா தின்னாக தேய்ச்சிக்கலாம். எந்த அளவுக்கு தின்னாக உங்களால் தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கலாம். நமக்கு வந்து பரோட்டா மாதிரி அந்த அளவுக்கு வேணாம், ஓரளவுக்கு நமக்கு தின்னாக தேய்ச்சதுக்கப்புறமா நம்ம ஃபோல்டு பண்ணுவோம். ஸோ இந்த ஸ்டேஜில் தான் என்ன ஆகும் அப்படின்னா, இப்படி தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம எப்படி கஜாலாம் பண்ணும்போது நம்ம நெய்யும் கொஞ்சம் மாவு போட்டு அதை வந்து க்ரீஸ் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி தான் நம்ம ஆயிலும் மைதாம் போட்டு ரெடியாக வச்சுருக்கோம். ஸோ அந்த மிக்சரை வந்து இது மேலே அப்படியே தடவி விட்டுறலாம். ஈவனாக தடவணும்.
ஸோ அப்படி பண்ணும்போது நம்ம ஃப்ரை பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா அந்த லேயர்ஸ் வந்து ஒவ்வொன்றா அப்படியே வந்து வெளியே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ பார்க்கவே அளவா அழகாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போது நம்ம ஃபோல்ட் பண்ணணும், அதாவது மடித்து விடணும். கிட்டத்தட்ட ஒரு நம்ம எப்படி பேக்கெட் செய்வோமோ அதே மாதிரி நாலு எஜ்ஜஸும் எஜ்ஜஸையும் ம மடிச்சிங்க அப்படின்னா ஒரு ஸ்கொயர் மாதிரி வரும். கிட்டத்தட்ட இது மாதிரி ரெண்டு தடவை பண்ணுவோம், அவ்வளோதான். ஒவ்வொரு லேயர்ஸ்க்கு மேலேயும் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஆயில் மிக்சரை வந்து தடவணும். உங்களுக்கு இப்போ தெரியும் எப்படி ஒரு பேக்கெட் மாதிரி வருதுன்ட்டு. இதே நீங்கள் கோதுமை யூஸ் பண்ணால் கோதுமை மட்டும் யூஸ் பண்ணாதீங்க, கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை போட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது சீக்கிரமாக சிவக்காது. ஸோ அது மாதிரி கூட நீங்கள் போட்டு பண்ணி பாருங்கள். கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோவை நான் போடுறேன். இப்போது இதை வந்து நம்ம நல்லா தேய்ச்சிக்கலாம். ஓரளவுக்கு தின்னாக தேய்ச்சா போதும். ஸோ பாருங்கள், ரெண்டு சைடுமே தேய்ச்சிக்கலாம். ஸோ இது ஓரளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே திரும்ப நம்ம என்ன பண்ணணும்னா ஆயில் மிக்சரை வந்து தடவணும். ஸோ அவ்வளோதான், அதோட முடிஞ்சுது. நமக்கு வந்து கடைசியாக கட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு மைதா பிடிக்கல அப்படின்னா மைதா மாவில் நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், இதே மாதிரியே நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஃபோல்ட் பண்ணுவோம். அதே மெத்தட் மடித்து விடுவோம். இந்த ஸ்டேஜில் கூட நான் மைதா தூவுறேன். நீங்கள் தேவைப்பட்டால் அரிசி மாவு கூட துவைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரிசி மாவோ கோதுமை மாவோ எது வேணாலும். ஸோ இப்போ பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வர்றதுக்கு தான் நம்ம இவ்வளோ தூரம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ரெண்டு தடவை ஃபோல்ட் பண்ணோம். ஸோ உங்களுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக நமக்கு வரணும் அப்படிங்கும்போது பேக்கரி ஸ்டைலில் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் கறி பிஸ்கட்னு ஒன்று இருக்குது, அது மாதிரி வரணுன்னா நீங்கள் பட்டர் தடவலாம். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மெத்தடுன்னு சொல்லலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இதுலேயே நீங்கள் ஸ்வீட்டும் பண்ணலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஓரளவுக்கு திக்காக தான் வந்து தேய்க்கணும். இதில் ரொம்ப தின்னாக தேய்க்க வேணாம். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லாம் ஈக்குவலாக கட் பண்ணிடலாம். உங்களுக்கு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்தால் மாவு துவிக்குங்க. இதை வந்து நம்ம டைரெக்டாக ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணுவோம். உங்களுக்கு உள்ள அந்த லேயர்ஸ் தெரியும் பாருங்கள். ஆயில் அப்படின்னா சன்ஃப்ளவர் ஆயில் நல்லாயிருக்கும், கடலெண்ணெய் நல்லாயிருக்கும். ஈவன் நீங்கள் தேங்காய் எண்ணெயில் கூட ஃப்ரை பண்ணலாம்.
ஆயிலோட ஃப்ளேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் லோ மீடியமில் வச்சுக்கணும். உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வரும். நீங்கள் ரொம்ப ஹை ஃப்ளேமில் போட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ரௌன் ஆகிடும். செகண்ட் என்னாகும் அப்படின்னா லேயர்ஸ் வந்து சீக்கிரமாக சொ சொத சொதன்னு ஆகிடும். அப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் வச்சுருக்கும்போது அது வந்து கிறிஸ்பியாக இருக்காது. ஸோ நல்லா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். ரொம்ப ரொம்ப ஆயிலெல்லாம் இதை அப்சர்வ் பண்ணாது. ஸோ இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எள்ளு வேணும்னா எள்ளு கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். எள்ளு, கருப்பு எள் போடலாம், வெள்ளை எள் போடலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா ஆனியன் சீட்ஸ் இருக்குது, கலோஞ்சின்னு சொல்லிட்டு அதை கூட கொஞ்சம் போட்டு பண்ணலாம். அதுக்கப்புறம் மசாலா லேயர் நம்கின் அப்படின்னா என்னென்னா அதில் வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பெருங்காயம், கரம் மசாலா, கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள்லாம் போட்டு கசூரி மேத்தி வந்து நல்லா நுணுக்கி போட்டிங்க அப்படின்னா அது வந்து இன்னொரு வெரைட்டின்னு சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் ரெண்டு வெரைட்டியெல்லாம் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஸ்வீட்டே பண்ணலாம். இதுலேயே வந்து மாவுலேயே நீங்கள் சுகர் போட்டுக்கலாம். ஒரு கப் மைதானா ஒரு கால் கப் சுகர் போட்டிங்கன்னா பவுடர் சுகர் பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படி கூட நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் பாலக்கீரையை பச்சை மிளகாய் கொஞ்சம் ஜீரகம் போட்டு அரைச்சி வடிகட்டி அப்படியும் ஊற்றி பண்ணலாம். அதுக்கப்புறம் பீட்ரூட்லேயும் நீங்கள் பண்ணலாம். ஸோ ஆனியன் கார்லிக் ஃப்ளேவர் வேணும்னாலும் ரெண்டையும் அரைச்சி ஊற்றிக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு, ரொம்பவும் ப்ரௌன் ஆகலை, அதே சமயம் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போது நான் ரெண்டாவது செட்டையும் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் லேயர்ஸ் எல்லாம் நல்லா தனித்தனியாக வந்திருக்கு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் மைதா போட்டிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பாசிப்பருப்பை ஊற வச்சு அரைச்சி மைதாவோடையோ கோதுமாவோடையோ கலந்தும் பண்ணலாம். அது வந்து மூங் தால் நம்கின்னு சொல்கிறாங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஒரே ஒரு பேஸாக நான் நான் செஞ்சுருக்கிற அந்த மைதா இந்த பேஸை வச்சு நீங்கள் நிறைய ஷேப்லேயும் பண்ணலாம், நிறைய வெரைட்டிலையும் பண்ணலாம். கூடிய சீக்கிரமாக எல்லா வீடியோவுமே நான் போடுறேன். இதே மாதிரி நிறைய ஸ்நே snacks எல்லாம் வந்து நான் Uthami Kitchen இல் போட்டிருக்கேன். எல்லாமே சிம்பிளானது தான். கிட்டத்தட்ட ரெண்டு வீக் வரைக்கும், ரெண்டு வாரம் வரைக்குமே இது வந்து கெட்டு போகாது. நல்லா மொறு மொறுன்னே இருக்கும். குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போதும் சரி, திடீர்னு வந்து ஒரு டீக்கு ஒரு snacks வேணும்னாலும் நீங்கள் இதை வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். ஸோ டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்க அப்படின்னா இருக்கிற ஆயிலும் அப்சர்வ் பண்ணிக்கும். இது வந்து ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கோங்க. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டும் இருக்குது. ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட டூ எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது.